எயிட்டிஸ்ல பரிச்சயமான முகமா வலம் வந்துட்டு இருந்த ஒரு ஹீரோயினி செஞ்சிருக்க செயலை பத்தி தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை யார் சொல்லிருக்காங்கன்னா பிரபலமான ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர். அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். tamil cinema இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்குமே சில பரிச்சயமான முகங்களை நம்மளால மறக்கவே முடியாது. எயிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ரஜினி, கமல் அப்படின்னு சொன்னாலும் அவங்க எல்லாருக்குமே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு பர்சன் இருந்தாரு. வேற யாரும் இல்ல, ராமராஜன் தான். இவரோட டான்ஸ் அடிச்சுக்கவே முடியாது. ராமநாராயணன் அப்படிங்கிற ஒரு பர்சன் கிட்ட கிட்டத்தட்ட இருபது படங்களுக்கு மேல உதவி இயக்குனரா பணியாற்றி இவரே தனித்துவமா நிறைய படங்களும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. தனக்குன்னு ஒரு பிளேஸ தமிழ் இண்டஸ்ட்ரியில வச்சுக்கிட்ட ஒரு பர்சன் தான். பல ஆண்டுகள் கழிச்சு இப்ப திரும்பியும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்கிற செய்திகளும் இதோட கசிய ஆரம்பிச்சிருக்கு. ராமராஜன் உதவி இயக்குனரா இருக்கும் பொழுதே அவரோட செயல்கள்லாம் பிடிச்சு நளினி காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சு ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா நளினி அவர்களுக்கு ராமராஜன் மீது ஒரு சில விஷயங்கள் அவர் செஞ்சது மீது இவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. அதனால இவங்க ஒரு காரியமும் பண்ணியிருக்காங்க. திருமணத்துக்கு பின்னாடி ராமராஜன் மீது சந்தேகப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, அப்ப ஊரு விட்டு ஊரு வந்து அப்படிங்கிற படத்தோட ஷூட்டிங் வந்து கௌதமியோட சிங்கப்பூர்ல நடந்திருக்கு. அப்ப ராமராஜன் அவர்களும் அங்கதான் இருந்திருக்காங்க. நளினிக்கு என்ன டவுட்னா, ஒருவேளை கௌதமிக்கும் ராமராஜனுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா அப்படிங்கிற மாதிரிதான். சோ இவங்க சிங்கப்பூர் போய் மூணாவது நாளே நளினி அவர்களும் சிங்கப்பூர் போயிருந்திருக்காங்க. இந்த ஒரு செய்தி இப்பதான் பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் பரமேஸ்வரன் அப்படிங்கிறவரு தெரிவிச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நளினி காமராஜர் அவங்க ரெண்டு பேர் படம் நடிச்சிருந்தாலும் கௌதமி காமராஜர் தான் நிறைய படங்கள் நடிச்சிருந்திருக்காங்க. நம்ம ஊரு நாயகன், பொண்ணுக்கேத்த புருஷ, ராஜா ராஜா தான், எங்க ஊரு மாப்பிள்ள, பொங்கி வரும் காவேரி, எங்க ஊரு காவல்காரன், ஊரு விட்டு ஊரு வந்துன்னு சொல்லிட்டு இவங்களோட பேர் நல்லா தான் இருக்கும். அதுக்குன்னு டக்குன்னு சந்தேகப்பட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரிதான் சில கேள்விகள் இன்னைக்கு ரசிகர்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல updates உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.